Fully automatic water level controller. உங்களுக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபா ஒரு செலவு ஆகும், சரிங்களா? அந்த செலவெல்லாம் மிச்சம் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டுங்க. தண்ணி குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக் ஆனு, தண்ணி ஃபுல்லாச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப். இது சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸ் மோட்டருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் த்ரீ ஃபேஸ்.
மிதக்கும் சென்சார்னு சொல்லலாம் இதை. நான் கீழே தொங்க விட்டுட்டேன், இங்கே பாருங்கள், தண்ணி இல்லாத பொசிஷனில் இருக்குது.
ஓகே.
இப்போ சம்ப் ஓகே, லைட் எரியாது. இதுவும் one year replacement warranty, two year service warranty, free shipping delivery all over India.
ஆ
Overload protection மட்டும் இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். ஸோ இது எல்லா ஆறு மாடலுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே
பேசிக்காக ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேருந்து நீங்கள் ஆரம்பித்து. ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பாலா பேசுகிறேன். Born Expert India private limited company பற்றி உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நல்லபடியாக. கோயம்புத்தூர்ல இருக்குங்க. நம்ம பார்த்தீங்கன்னா submersible bore motor starter panels பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் கஸ்டமைஸ்ட் ஆட்டோமேஷன் பேனல்ஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறோம். இதில் என்ன சிறப்பு என்னன்னு தெரியுமா? இன்றைக்கி நான் பார்க்க போகிற வீடியோவில் fully automatic water level controller. அதாவது கண்டிப்பான முறைக்கு உங்கள் வீட்டில் ஒரு டேங்க் இருக்கும், ஒரு மோட்டார் இருக்கும். கண்டிப்பாக அதை நீங்கள் ஆன் பண்ணுவீங்க, தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகும். கண்டிப்பான முறைக்கு ஓவர்ஃப்ளோ ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் போய் ஆஃப் பண்ணுவீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை இந்த பிரச்சனை வரும் கண்டிப்பாக. என்னன்னு பார்த்தீங்களா, தண்ணி இல்லாமல் நீங்கள் மோட்டர் ஆன் பண்ணிடுவீங்க. கண்டிப்பாக தண்ணி இல்லாமல் மோட்டர் ஓடி உங்களோட காயில் எரிஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் நீங்கள் செலவு பண்ணுவீங்க. இது எல்லா ப்ராப்ளமும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் மோட்டர் ஆன் பண்ணுவாங்க. ஆனால் கண்டிப்பான முறைக்கு யாருமே ஆஃப் பண்ண மாட்டாங்க. நான் உங்களோட சேலஞ்ச் பண்ணி சொல்கிறேன், யாருமே நீங்கள் ஓவர்ஃப்ளோ ஆகாமல் நான் ஆஃப் பண்ணிட்டுங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் வர மாட்டீங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ராடக்ட் தான் நான் இப்போ உங்களுக்கு காமிக்க போகிறேன். இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாட்டரை வந்து சேவ் பண்ணுறதுக்காகவும், உங்களுடைய எலக்ட்ரிட்டி எலக்ட்ரிசிட்டி பில்லை கம்மி பண்ணுறதுக்காகவும், அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் ஒரு ஏழு வருஷத்தில் உங்களுக்கு ஒரு ஏழரை லட்ச ரூபா ஒரு செலவு ஆகும், சரிங்களா? அந்த செலவெல்லாம் மிச்சம் பண்ணுறதுக்காக தான் இந்த ப்ராடக்ட்டுங்க. ப்ராடக்ட்டை பற்றி நம்ம டேரெக்டாக ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே டீட்டெயிலாக பார்க்கலாம். நான் ப்ராடக்ட்குள்ளே இப்போ போகலாம்.
சார், இப்போ ஃபஸ்ட்டு ப்ராடக்ட் பற்றி சொல்லுங்கள் சார்.
இப்போ நம்ம வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மாடல் இருக்குது சார்.
ஓகே
அதில் ஒரு ஃபர்ஸ்ட் மாடல் காமிக்கிறேன். இப்போ வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், தண்ணி குறைஞ்சதுன்னா ஆட்டோமேட்டிக் ஆனு, தண்ணி ஃபுல்லாச்சுன்னா ஆட்டோமேட்டிக் ஆஃப், சம்பில் தண்ணி இல்லைன்னா உங்களுக்கு ட்ரை இல்லாமல் ஓடும். அதே மாதிரி உங்களுக்கு ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் வந்தாலும் ப்ரொடெக்ட் பண்ணும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாடலு யூனிவர்சல் கண்ட்ரோலர், சரிங்களா?
ஓகே. ம்
ஃபர்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிவர்சல் கண்ட்ரோலர். டேங்க்ல தண்ணி குறைஞ்ச ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் எல்லா மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செல்ஃப் பிரைமிங்கு, மோனோ பிளாக்கு, ஒரு ஓப்பன் சப்பு, தண்ணி தொட்டிக்குள்ளே போடுற மோட்டர், எல்லா மோட்டருக்குமே என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸ் மோட்டருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம் த்ரீ ஃபேஸ். ம்
இதில் என்ன சார் பெனிஃபிட், இதில் எத்தனை வருஷம் வாரண்டின்னு கேட்டிங்கன்னா one year replacement warranty, two year service warranty.
Okay.
Rate பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி முந்நூறுவா வருது. All over India free shipping delivery பண்ணிட்டு இருக்கிறோம். இது என்ன மாதிரி ஆப்ரேட்டிங் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு லைவ் டெமோவாகவே இப்போ காமிச்சிடுறேன், சரிங்களா?
ஓகே
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு யூனிவர்சல் வாட்டர் லெவல் கண்ட்ரோலர் நான் என்ன பண்ணியிருக்கேன், ஃபிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த யூனிவர்சல் வாட்டர் லெவல் கண்ட்ரோலரை பாருங்களேன், உங்களுக்கு பவர் ஆனுங்கிற லைட் இருக்குது.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சம்ப் ஓகே அப்படிங்கிற ஒரு இண்டிகேஷன் இருக்குது. அப்புறம் மோட்டர் ஆனுங்கிற இண்டிகேஷன் இருக்குது. இப்போ என்ன பண்ணுது பாருங்க. இப்போ நான் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு போர் motor_starter இருக்கும். இந்த மாதிரி போர் motor_starter இருக்கும்.
சரி.
தண்ணி குறைஞ்சா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆட்டோமேட்டிக் ஆஃப் போட்டுக்கலாம்.
ஓகே.
இந்த மாதிரி செல்ஃப் பிரைமிங் மோனோபிளாக் மோட்டார்ஸ்க்கும் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆஃப் போட்டுக்கலாம் நீங்கள்.
ம்.
இப்போ நீங்கள் பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ணியாச்சு, ஸ்டார்டரை ஆன் பண்ணிட்டோம்.
ஓகே. ம். ஓகே.
ஓகேங்களா? இந்த எம்சிபி எப்பவுமே ஆனில் இருக்குது. இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக நான் போட்டிருக்கிறேன்.
ம்.
சரிங்களா? இப்போ நான் ரெண்டு ஃப்ளோட் உங்களுக்கு கொடுப்பேன். இந்த மாதிரி இந்த யூனிவர்சல் கண்ட்ரோலர் இருக்கு இல்லையா, இந்த யூனிவர்சல் கண்ட்ரோலரு ரெண்டாயிரத்தி முந்நூறுவா சொன்னேன். இதில் என்னெல்லாம் வரணும்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளோட், இந்த மாதிரி ரெண்டு ஃப்ளோட் வரும், ரெண்டு ஃப்ளோட் வரும்.
ரெண்டு ஃப்ளோட்டு.
இது என்ன சார் ரெண்டு ஃப்ளோட்னா என்ன சார்?
ஓகே.
மிதக்கும் சென்சார்னு சொல்லலாம். இதை என்னன்னு பார்த்தீங்கன்னா தண்ணியோட லெவலை வந்து மிதந்துக்கிட்டே இருந்தால் மட்டும் தான் நம்மளால் ஃப்ளோட்டிங் வச்சு நம்ம டெஸ்ட் பண்ண முடியும். ஸோ அதுக்குண்டான ஃப்ளோட் சுவிட்ச் இது ரெண்டு கொடுத்துருவோம்.
ஓகே.
இதே மாதிரி கண்ட்ரோலர் இந்த மாதிரி கொடுத்துருவேன்.
ம்.
இப்போ பாருங்களேன், எனக்கு பவர் ஆனுங்கிற இண்டிகேஷன் எப்போ எரியும்னு பார்த்தீங்கன்னா எனக்கு கரெக்டாக நூற்றி எண்பதுலேருந்து இரநூத்தி இருபது வோல்டேஜ் வரும்போது மட்டும்தான் பவர் ஆனுங்கிற லைட் எனக்கு எரியும்.
ஓகே.
அதே மாதிரி சம்ப் ஓகேங்கிறது சம்பில் தண்ணி இருந்தால் மட்டும்தான் சம்ப் ஓகேங்கிற லைட் எரியும்.
ம்.
மோட்டார் மோட்டர் ஆனுங்கிற எப்போன்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, இப்போ என்கிட்ட சம்ப் போடுது. நம்ம கீழே வச்சுக்கிற சம்பு சம்பு தொட்டுக்குள்ள இந்த ஃப்ளோட் கிடக்குது.
ம்.
மேலே பாருங்க, மேலே அதே மாதிரி டேங்க்ல போட்டிருக்கிறேன்.
ஓகே.
இப்போ சம்ப் ஓகேங்கிற லைட் எரியுது பாருங்க. கீழே தண்ணி இருக்கு, இந்த ஃபுல்லாக இருக்கிற மிதந்துட்டு இருக்கு, இந்த பொசிஷன்ல இருக்குது.
ம். ம்.
அதனால லைட் சம்ப் ஓகேன்னு எரியுது. இப்போ நான் கீழே தொங்க விட்டுட்டேன்.
ஓகே.
இங்கே பாருங்க, தண்ணி இல்லாத பொசிஷன்ல இருக்குது. இப்போ சம்ப் ஓகே லைட் எரியாது.
ஆமாம் சார். ஆமாம்.
இப்போ நீங்க வந்து மேலே டேங்க்ல பாருங்க, தண்ணி வந்து உங்களுக்கு கம்மியாகி ஆன் ஆகுது.
ஆ, கம்மியாக தான் ஆகுது. ஆ.
ஆனால் மோட்டர் ஆன் ஆக மாட்டுது. ஏன்னா கீழே தண்ணி இல்லை.
ம். ஓகே.
இப்போ தண்ணி ஃபுல்லாச்சுன்னா உங்களுக்கு ஆஃப் ஆகும். சரிங்களா? இந்த கண்டிஷன் தான் கான்செப்ட்.
ம்.
இப்போ பாருங்க, கீழே சம்பில் தண்ணி ஃபுல்லாக இருக்குது.
ம். ம்.
இப்போ மேலே டேங்க்ல தண்ணி இல்லை.
சரிங்க.
மோட்ரு ஓடுது பாருங்க,
ஆமாம்.
மோட்ரு ஆன் ஆகி ஆட்டோமேட்டிக்காக ஓடுது பாருங்க. இப்போ உங்களுக்கு மோட்ரு ஆன் லைட்டு உங்களுக்கு எரிஞ்சிட்டு இருக்குது.
Green light.
ஆ green light எரிஞ்சிட்டு இருக்குது உங்களுக்கு.
ம்.
இப்போ தண்ணி ஃபுல்லானது பாருங்க, ஃப்ளோட்டை பாருங்க. இப்போ தண்ணி ஃபுல்லாகுது, தண்ணி ஃபுல்லாகுது, ஆஃப் ஆயிடுச்சு.
ம். ஓகே. ஹலோ. ஓகே. ம்.
இப்போ பாருங்க, திருப்பி தண்ணி ஆன் ஆகுது, திருப்பி ஓடிட்டு இருக்கு.
ஆன் ஆகுது.
இப்போ கீழே பாருங்க, இப்போ சம்பில் உங்க வீட்டில் தண்ணி இல்லை, எம்டியாக ஓடக்கூடாது.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுது, சம்பில் தண்ணி இல்லைன்னு ஆஃப் ஆயிடுச்சு.
Okay. Okay. ம்.
ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு ஃப்ளோட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஓப்பன் சப்பு, சம்பு தொட்டிக்குள்ளே போடுற மோட்ரு, இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆன் ஆஃப் ட்ரைரன் எல்லாமே வந்துடும், ஹை வோல்டேஜ் ஆப்ரேஷன் எல்லாமே வந்துடுது.
ம்.
இப்போ நீங்கள் கேட்கலாம், ஆனால் இப்போ இந்த மாதிரி போர் motor_starter இருக்குது, போர் நான் இரநூறு போர் போட்டுக்கிறேன், இதுக்கு எப்படின்னா நான் போய் போர் மோட்டரில் வந்து இந்த மாதிரி ஃப்ளோட் போட முடியும் அப்படின்னு கேட்பீங்களா?
ஓகே. ம். ம். ம்.
அதுக்கு ரெண்டாவது மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு universal dry run buzzer controller. ஆமாம், இந்த ட்ரை ரன் பஸர் என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலி ஃபார் போர் மோட்டர் தான்.
ஓகே.
இப்போ போர் மோட்டரில் தண்ணி இல்லாதவங்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி.
Okay sir.
இப்போ நான் ஒரு நூறு அடியிலேயே நான் போர் போட்டிருக்கேன் சார், நூறு அடியில தண்ணி இருக்குன்னா கண்டிப்பான முறைக்கு அவங்க இந்த universal dry run buzzer control போக தேவையில்லை.
ம்.
இந்த அவங்க யூனிவர்சல் கண்ட்ரோலரே போய்க்கலாம்.
ஓகே.
எனக்கு மேக்ஸிமம் தண்ணி இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும்தான் ட்ரை ரன் பஸ்ஸர் கண்ட்ரோலர் போகும். இதோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதை விட இரநூறுவா கூட வரும்.
ரெண்டாயிரத்தி Okay okay sir.
அதுவும் பார்த்தீங்கன்னா சேம் தான். நான் சொல்லிருக்கேன், இப்போ நான் யூனிவர்சல் கண்ட்ரோலர் வச்சு தான் நான் என்ன பண்ணிருக்கேன், அந்த ஸ்டார்டரே நான் உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கேன், ஆட்டோமேட்டிக் பண்ணி காமிச்சிருக்கேன். நான் இப்போ என்ன பண்ணியிருக்கேன்னா இந்த ஸ்டார்டரே ரன் பண்ணி காமிச்சிருக்கேன்.
ம்.
அட் the டைமில் ஒரு மோட்டரையும் ரன் பண்ணி காமிச்சிருக்கிறேன்.
ஓகே. மோட்ரு. ஆ.
ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ஹெச்பி மோட்ரு, இது வந்து ஒரு ஒன்றரை ஹெச்பி ஸ்டார்டர்.
ஓகே. ஒன்றரை ஹெச்பி. ம்.
அப்போ நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க, ஒரு மூணு ஹெச்பி லோடை அட் the டைமில் இந்த கண்ட்ரோலாக இழுக்க முடியும்.
ஓகே.
Single phase,
single ஃபேஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், த்ரீ ஃபேஸாக யூஸ் பண்ணிக்கலாம்.
த்ரீ ஃபேஸ். இப்போ இதே கண்ட்ரோலர் நீங்கள் த்ரீ ஃபேஸ் யூஸ் பண்ணுமா? கண்டிப்பான முறைக்கு யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள்.
ம். கண்டிப்பாக. ம்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த ட்ரை ரன் பஸ்ஸர் பொறுத்த வரைக்கும் மேலே வந்து ஓவர் ஃப்ளோ தண்ணி உழுது இல்லையா, தண்ணி உள்ற இடத்துல என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு கப்ளிங் சென்சார் ஃபிட் பண்ணிப்போம்.
ஆமாங்க. ஓகே.
தண்ணி கண்டினியூஸாக வந்துட்டு இருக்குதா போரில், உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. தண்ணி வரலையா ரெண்டு நிமிஷம் கழிச்சு டைமர் கட் ஆஃப் பண்ணிட்டு உடனே பஸ்ஸர் சவுண்ட் அடிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் பஸ்ஸர் கண்ட்ரோலர் ரெண்டாயிரத்தி ஐநூறு. இதுவும் one year replacement warranty, two year service warranty, free shipping delivery all over India.
ஆ.
இப்போ அடுத்த பார்க்கக்கூடிய மாடல் பாருங்களேன், கம்ப்ரஸர்.
Okay. Compressor water.
நீங்கள் இந்தியாவிலே தெரிஞ்சுக்கோங்க, கம்ப்ரஸருக்கு water level controller first பண்ண கம்பெனி born expert தான்.
ம். ஓகே.
இந்த கம்ப்ரஸரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஏர் கம்ப்ரஸர் மோட்டருங்கிறது ஏரோட ஒர்க்கிங் கண்டிஷன் தான். இப்போ போர் வந்து நூறு அடி இரநூறு அடி போர் போட்டு உள்ள அந்த மோட்டரை இறக்குவோம்.
ம்.
அது ஏற்றுறதுக்கு இறக்க சிரமமாக இருக்குங்காக தான் கம்ப்ரஸர் போவாங்க. அது என்ன பண்ணுவாங்கன்னா பைப் மட்டும் தான் உள்ள இருக்கும், மோட்டர் வெளியே இருக்கும். ஸோ பம்பிங் ஏர் எக்ஸாஸ்டிங் மூலியமாக தான் போகும்.
ம்.
அந்த பம்ப் ஒர்க்கிங்கே ஏர் மூலியமாக தான் இருக்கும். அந்த ஏர் அழுத்த அழுத்த தண்ணி மேலே வரும். இதுதான் கம்ப்ரஸரோட மாடல்.
ம்.
இந்த கம்ப்ரஸர் மோட்டருக்கு யாருமே வாட்டர் லெவல் கண்ட்ரோலுங்கிறத பண்ணலை. இது வந்து மூணாவது மாடல் நம்ம பண்ணியிருக்கிறோம், கம்ப்ரஸர் வாட்டர் லெவல் கண்ட்ரோல். இதில் பாருங்களேன், உங்களுக்கு power on, solenoid valve, motor on.
ம்.
இந்த சொலினாய்டு வால்வுங்கிறது கம்ப்ரஸர் வாட்டர் லெவல் கண்ட்ரோல் தனியாக ஸ்பெசிஃபைடாக இல்லை. அந்த சொலினாய்டு வால்வு கொடுங்க, நம்ம காமிக்கிறேன் உங்களுக்கு.
Okay sir.
இந்த சொலினாய்டு வால்வு பாருங்களேன், இதுதான் சொலினாய்டு வால்வு. இது நம்ம என்ன பண்ணுறோம்னா டெக்னோ பிராண்ட்.
ம்.
இவங்க நம்ம டிஜிட்டல் மீட்டர்ஸ் எல்லாமே நம்ம இப்போ இபி கவர்மெண்ட் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க தான் சப்ளை பண்ணுறாங்க.
ம்.
அந்த கம்பெனி டெக்னோ ப்ராடக்ட் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம்.
Okay sir.
Solenoid valve என்ன பண்ணுவோம் பார்த்தீங்கன்னா, தண்ணி குறைஞ்சோடனே ஆன் ஆகுது, தண்ணி ஃபுல்லானே ஆஃப் ஆகிட்டு இந்த ஏர் வால்வு, இந்த வால்வு மூலியமாக உங்களுக்கு ஏர் ரிலீஸ் பண்ணி விட்டுரும்.
ஓகே.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு தொள்ளாயிரம் வருது. Two thousand nine hundred, two nine double zero தான் இதோட ரேட் உங்களுக்கு.
ம்.
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பார்த்தீங்கன்னா தண்ணி குறைஞ்சோடனே ஆன் ஆகுது, தண்ணி பண்ணி மோட்டர் என்ன ஆகுது உங்களுக்கு ஏர் ரிலீஸ் பண்ணி விட்டுட்டு மோட்டர் ஆஃப் பண்ணிடுது.
ஓகே.
ஆஃப் பண்ணதுக்கப்புறம் ஏர் ரிலீஸ் பண்ணி விடும். ஸோ நீங்கள் கண்டிப்பான முறைக்கு one year replacement warranty, two year service warranty இதுக்கு உண்டு. சொலினாய்டு வால்வு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரண்டிங்கிறது வராது. ஃப்ளோட்டுக்கு டூ மந்த்ஸ் வாரண்டி இருக்கும். கண்ட்ரோலர் பொறுத்த வரைக்கும் one year replacement, two year service warranty.
சரி சார்.
இதுவும் all over India free shipping delivery தான்.
ஓகே.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக். செமி ஆட்டோமேட்டிக் ஒன்றுமே இல்லைங்க, இதனுடைய தங்கச்சின்னு வச்சுக்கோங்க.
ஓகே.
இதனுடைய அப்படியே டிட்டோ சேம் தான்.
ம்.
நீங்கள் மேனுவலாக மோட்டர் ஆன் பண்ண போறீங்க, தண்ணி ஃபுல்லானா ஆஃப் ஆகிற மாதிரி தான்.
ஓகே.
ஓகேங்களா? நீங்கள் இதை இதே யூனிவர்சல் கண்ட்ரோலர் செமியாக யூஸ் பண்ணிக்கலாமா சார்னா யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
நீங்கள் ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்காக இதை யூஸ் பண்ணிக்கலாம், செமி ஆட்டோமேட்டிக்காக யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூனிவர்சல் டிஜிட்டல் controller. இது வந்து Digital controller.
Universal digital control.
இதில் பாருங்களேன், ஹை வோல்டேஜ் லோ வோல்டேஜ் எல்லாத்துலேயுமே ஹை வோல்டேஜ் வச்சு கொடுத்துட்றோம், ட்ரை ரன்னும் கொடுத்துட்றோம்.
ம்.
ஓவர்லோட் ப்ரொடக்ஷன் மட்டும் இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கும்.
சரிங்க சார்.
என்னன்னு பார்த்தீங்கன்னா மோட்டர் வந்து கிரிட் லாக்னு சொல்லுவாங்க.
ம்.
ஒரு ஷாஃப்ட் வந்து மண் உள்ளே ஏறிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிரும்.
ஓகே. ம்.
அந்த மாதிரி டைமுக்கு என்ன பண்ணுவோம்னா இந்த மாதிரி டிஜிட்டல் கொடுப்போம். இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் கேசஸ்.
ஓகே.
மண் உள்ள இடம் ரொம்ப அவங்க போர்லேயே மண் சரசரம் இறங்கி வருதுன்னா இந்த மாதிரி மாடல் போவாங்க. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா three thousand rupees.
Three thousand.
இதே டைமரோட சேர்த்து கேட்பாங்க. அடுத்த மாடல் வாட்ச்டாக் டைமர்னு சொல்லிட்டு வாட்ச்டாக் கண்ட்ரோல். இது வாட்ச்டாக்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமர்.
ம்.
வாட்ச்டாக்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா டைமர். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேனுவலாக ஆட்டோமேட்டிக் ஆன் ஆயிக்குது.
ஓகே.
தண்ணி ஃபுல்லானே ஆஃப் ஆயிக்கும் ஃப்ளோட் மூலியமா ஃப்ளோட் மூலியமா ஆஃப் ஆயிக்கும்.
ம்.
பட் இதில் என்ன பண்ணியிருப்போம்னு பார்த்தீங்கன்னா டைமர் செட் பண்ணியிருப்போம். பத்து நிமிஷத்தில் மோட்டர் ஆஃப் ஆனால் மோட்டர் ஆட்டோமேட்டிக் ஆஃப் ஆயிக்கும். ஸோ இது எல்லா ஆறு மாடலுமே நம்மகிட்ட இருக்குங்க.
ஓகே.
பேசிக்காக ரெண்டாயிரத்தி முந்நூறுவாலேருந்து நீங்கள் ஆரம்பித்து என்கிட்ட மூவாயிரம் ரூபாய் வரைக்கும் பொருள் இருக்குதுங்க. இது எல்லாத்துக்குமே நான் one year replacement, two year service warranty கொடுக்குறேன். இது வந்து சிஓடி ஆப்ஷன்ஸ்னு கேட்டிங்கன்னா சிஓடி ஆப்ஷன்ஸ் வந்து எங்கிட்ட அவைலபிள் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் seven hundred rupees pre booking order பண்ணி தான் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
கேஷ் ஆன் டெலிவரிக்கு எங்களுக்கு ஆறு நாள் கண்டிப்பாக நம்மளுக்கு டைம் வேணும். ஏன்னா நாங்கள் இந்தியா போஸ்டோடைய தான் நாங்கள் டைஅப் பண்ணியிருக்கிறோம்.
ம்.
நீங்கள் பல்கான ஆர்டர்ஸ் எல்லாமே உங்களுடைய staff, government India post government staff தான் வந்து உங்களுக்கு டெலிவரி பண்ணுறாங்க. ஆன்லைன் ஆர்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டே டெலிவரி தான் கொடுக்குறோம். ஆன்லைன் ஆர்டர்ஸ் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறாங்கன்னா நெக்ஸ்ட் டேவே டெலிவரி பண்ணுறோம். அதே மாதிரி இதுக்கு அடுத்து ஃபிட்டிங். இப்போ உங்களுக்கு எல்லா ஊர்லேயும் ஃபிட்டிங் இருக்கா அப்படிங்கிற பற்றி பார்க்கும்போது எல்லா ஏரியாலையும் கண்டிப்பாக ஃபிட்டிங் இருக்குங்க.
ம்.
சென்னை அம்பத்தூர் ஓட்டியில் இருக்குதுங்க. நம்ம ரெகுலராக நம்ம இருக்கிற இடமே கோயம்புத்தூர் தான். கோயம்புத்தூர்ல ஃபிட்டிங் இருக்குது. ஈரோடு, திருப்பூர், சேலம், நாகர்கோயில், வள்ளியூர், திருப்பூர், உங்களுக்கு இப்படி சகல விதமான எல்லா ஒரு ஒரு இருபத்தி நாலு மாவட்டங்களில் நம்மளுடைய டீலர்ஸ் இருக்கிறாங்க. கண்டிப்பான முறைக்கு உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் வேணும்னா உங்களுக்கு இன்ஸ்டாலேஷன் பண்ணி தருவாங்க. பொருள் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒன்லி ஆன்லைன் ஆர்டர்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு. ஸோ அதனால் பொருள் பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆன்லைனில் டெலிவரி மட்டும் தான் பண்ணி விடுவோம். உங்களுக்கு பொருள் நீங்கள் டேரெக்டாக வாங்க முடியாது. ஒன்லி சர்வீஸ் இன்ஸ்டாலேஷன் மட்டும் தான் நீங்கள் பண்ண முடியும்.